ஸோ யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக டிசீஸ் இருக்கோ நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தை குறிப்பார். உடம்புல மகிழ்ச்சி சந்தோஷத்தை கெடுப்பார். ஏன்னா குரு உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். Kanni Rasi யில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த வருஷம் நடக்குங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குற போது இந்த வருஷம் முழுவதுமே திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. சனி பகவான் வழக்கம் போல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு எல்லாருக்கும் பலன் செய்ய போகிறார். அடுத்து இந்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அங்கே அவர் இருக்கக்கூடிய இடங்கள்ல அக்டோபர் 31ஆம் தேதிக்கு அப்புறம் அதிசாரமாக, குறிப்பாக அதிசாரம்னா முன்னோக்கி போகிறதுன்னு அர்த்தம், முன்னோக்கி அவர் சிம்ம ராசிக்கு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக Kanni Rasi யில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். 2026 டிசம்பர் 5ஆம் தேதி தான் அந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக கேதுவும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதை வச்சு தான் இந்த வருஷம் உங்களுக்கு 2026 எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் வேறொரு தீய பலன்களையும் செய்யும். ஏதாவது ஒரு கிரகம் தீய பலனை செஞ்சால் அந்த கிரகம் நன்மையான பலன்களையும் செய்யும். இதுதாங்க ஜோதிடம். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் பிறக்கும்போது 10ஆம் இடத்துல இருக்கார் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும். முதல்ல 10ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. யாருக்கெல்லாம் அந்தஸ்து எதிர்பார்க்குறீங்க, புகழை எதிர்பார்க்குறீங்க, கௌரவத்தை எதிர்பார்த்தீங்க, இது அத்தனைக்கும் கிடைக்கக்கூடிய இடம் 10ஆம் இடம். அங்கே குரு கோச்சாரத்தில் இருக்கார். அடுத்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்க, செலிபிரிட்டியோடைய நட்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே அதெல்லாம் அமையும். கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும், இது வரைக்கும் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு ஜூன் 1க்குள்ளே கவர்மெண்ட்டால் நன்மைகள் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், அதாவது ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி நான் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு பெரிய லெவலில் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் உங்களுடைய தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறதுக்கு, இது அத்தனைக்கும் வாய்ப்பு இந்த வருஷம் ஜூன் 1 வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
அடுத்தபடியாக குரு உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். முதல்ல 2ஆம் இடம்னா தெரிஞ்சுங்க, நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் தான் 2ஆம் இடம். கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக 2 அப்படின்னா குடும்பத்தில் ஒரு புது வரவு. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் குழந்தை இல்லையோ அல்லது குடும்பத்தில் ஒரு புது வரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையுமே குருவால் ஏற்படக்கூடிய பலன். அது இல்லாமல் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானம், இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. அடுத்து குரு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். அங்கே ஆல்ரெடி சனி பகவானும் பார்ப்பார். 4ஆம் இடம் அப்படின்னாலே பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஸோ ரொம்ப காலமாக நம்ம எல்லோருக்குமே இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாங்கணும் எண்ணம் ஆசை இருக்கும். இந்த எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாவது ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. ஆக அதுக்குள்ளே நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த வருஷம் ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. அடுத்து நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா மகசூல் இருக்குது, லாபம் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனை தந்தால் சேல்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அடுத்து குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். ஆல்ரெடி 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். முதல்ல 6ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. 6ஆம் இடம்னா வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம், சர்வீஸ்ன்னு அர்த்தம், வேலை வாய்ப்புகள்னு அர்த்தம். ஆக இந்த வருஷம் யாருக்கெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ ஜாப் கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டரில், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன் இந்த வருஷம் ஜூன் 1 வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இருக்கும். இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா ஜூன் 1க்குள்ளே வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. பெரிய லெவலில் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்கோ வழக்குகளில் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஆக இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு செய்யக்கூடிய இந்த கிரகம் உங்களை பொறுத்த வரைக்கும் குரு 6ஆம் இடத்துல தொடர்பு கொள்ளும் போது அங்கே ஏற்கனவே ராகு இருக்கார். ஹெல்த் விஷயத்தில் கவனம். ஸோ யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக டிசீஸ் இருக்கோ நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார்.
உடல் ஆரோக்கியத்தை குறிப்பார், உடம்புல மகிழ்ச்சி சந்தோஷத்தை கெடுப்பார். ஏன்னா குரு உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 4ஆம் இடம்னாலும் இல்ஹெல்த்துன்னு அர்த்தம். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் இல்லாத போல வாழ வேண்டிய சூழ்நிலைகள், இதுவும் 4ஆம் இடம்தான். அதே சமயத்தில் அவர் 6ஆம் இடத்தையும் பார்க்கறது நோயுடைய தன்மை. யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கோ, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நியூரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கோ, எல்லாருக்கும் சளி தொல்லைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, அவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. இது மாதிரியான கிரக சேர்க்கை எக்ஸ்ரேயோ, இசிஜியோ, எம்ஆர்ஐயோ, ஸ்கேன்லேயோ எதுக்குமே கட்டுப்படாத வியாதிகளை உருவாக்கும். ஏன்னா ஏற்கனவே குருவும் சனியும் 4ஆம் இடத்தை பார்க்கறது வாழ்க்கையில் அத்தனை சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது விஷயத்தில் நீங்கள் அடக்கி வாசிங்க. ஆக குருவால் பல நன்மை இருந்தாலும் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக அந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஜூன் 1க்கு அப்புறம் 11ஆம் இடத்துக்கு வருவார். 11ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய குரு உங்களுடைய 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியர் ஆகும். சர்டிஃபிகேட் பிரச்சனை இருக்கிறவங்க சர்டிஃபிகேட் கிளியர் ஆகும். யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும், மாற்றங்களை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஜூன் 1க்கு அப்புறம் மாற்றம் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளில் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், பிரிஞ்சு போன நம்முடைய அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எளிய சகோதர சகோதரிகளால் நமக்கு ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனையும் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் செயலாக்கம் வரும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அவங்களெல்லாம் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் 3ஆம் இடத்துல குரு வரக்கூடிய காலங்களில் இருக்குது. அடுத்து அதே குரு ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட். முதல்ல பாருங்கள், அதே குரு ஜூன் 1 வரைக்கும் உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலைன்னு சொன்னேன். ஜூன் 1க்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம்னு சொல்கிறேன். ஸோ எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலையோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் ஜூன் 1க்கு அப்புறம் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு அத்தனையும் ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுக்கு லவ் அஃபேர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் நடக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு, எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு நான் முதலே சொன்னேன், ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னேன். ஸோ அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறது, நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பு ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் profession change of profession, change of company, change of places உங்களுக்கு இருக்குது. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்பு இருக்கணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்டில், கேசினோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு கூடும். உங்களுக்கான சமூகத்தில் மரியாதை கூடும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஜூன் 1க்கு அப்புறம் பெரிய லெவலில் இருக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னும் இறை வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக கன்னிராசியில் பிறந்தவங்க இந்த வருஷம் முழுவதும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. அது இல்லாமல் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.